அதிமுக பிஜேபி தேர்தலோட போயிரும். நான் இந்த தொகுதியில ஜெயிப்பேன்.
Twenty twenty twenty.
ஒண்ணு வெறும் இருபது ரூபாயா? எங்க இதெல்லாம் வைரம் வைடூரியத்தை விட முக்கியமானது. கீரை
பலாப்பழ சின்னத்திலே வாக்குகளை கேட்டு
எங்க ஊர்ல இவ்வளவு நீளமா இல்லையே, எவ்வளவு இது?
Twenty twenty twenty.
ஒண்ணு வெறும் இருபது ரூபாயா? எங்க இதெல்லாம் வைரம் வைடூரியத்தை விட முக்கியமானது. கேட்டப்பா
அந்த வருது வருது.
வண்டியில இப்ப காசு கொடுத்துட்டியா?
வளரசு
இந்த காசு
காசு கொடுத்துட்டோம்.
கொடுத்துட்டியா?
பப்பாளி எவ்வளோண்ணா? பப்பாளி எவ்வளோண்ணா? என்ன சின்ன சின்ன பழமா இருக்கு, நல்ல பெரிய பழமா
சாப்பிட்றதுக்கு
ஏற்கனவே கம்மியாக தான் கொடுக்குறாங்க. இவன்கிட்ட போய் அடிச்சு பேசாத போ. போய் வைக்க நான் நாலு வருஷம் அதிமுக பயணிச்சேன். அவங்க தாய்க்கு தாயா பிள்ளைக்கு பிள்ளையா ஒரு அதாவது குழந்தை மாதிரி அவங்க மோதியா இந்த லேடியான்னு கேட்டு ஜெயிச்சாங்க இந்த தேர்தலில். அது தாங்காம மத்திய அரசின் துணையுடன் ராஜ விசுவாசின்னு சொல்லிட்டு இருக்கவங்க பதில் சொல்லலாம், எந்த கோர்ட்டு கேஸ் போடலாம். நானே ஆர்டிஐல பல இதை எப்படி என்னன்னு கேள்வி கேட்டு பல டாக்குமெண்ட் வச்சிருக்கேன். ஸோ நான் இங்கே போட்டியிடுறதுனால ஒரு பக்கம் இந்த தீய சக்தி பாஜக, அவங்க துணை போகிற அந்த அதிமுக ரெண்டும் இந்த தமிழ்நாட்டை விட்டு ஒழிக்கும். நான் தான் இங்கே ஜெயிக்க போறேன். தெளிக்கும் அமாவாசை அன்னைக்கு உடைக்க விடு. ஆமா, இதுல சூடம் காசெல்லாம் வைப்பாங்க, அதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. இப்படி சுத்தணுமாப்பா? ஓ
லெஃப்ட் ரைட்டு தலைவரே, Left right.
தள்ளி போ. இப்படியா இப்படியா?
லெஃப்ட் ரைட்டு.
ஓகே, ரெண்டு மூணு. இதுல அதிமுக பிஜேபி தேர்தலோட போயிரும். நான் இந்த தொகுதியில ஜெயிப்பேன். அப்பா ஏ உடஞ்சிருச்சு நல்லா. கை தட்டு கை தட்டு கை தட்டுங்கப்பா. போ போய் வைக்க நான் நாலு வருஷம் அதிமுக பயணிச்சேன். அவங்க தாய்க்கு தாயா பிள்ளைக்கு பிள்ளையா ஒரு அதாவது குழந்தை மாதிரி அவங்க மோதியா இந்த லேடியான்னு கேட்டு ஜெயிச்சாங்க இந்த தேர்தலில். அது தாங்காம மத்திய அரசின் துணையுடன் ராஜ விசுவாசின்னு சொல்லிட்டு இருக்கவங்க பதில் சொல்லலாம், எந்த கோர்ட்டு கேஸ் போடலாம். நானே ஆர்டிஐல பல இதை எப்படி என்னன்னு கேள்வி கேட்டு பல டாக்குமெண்ட் வச்சிருக்கேன். ஸோ நான் இங்கே போட்டியிடுறதுனால ஒரு பக்கம் இந்த தீய சக்தி பாஜக, அவங்க துணை போகிற அந்த அதிமுக ரெண்டும் இந்த தமிழ்நாட்டை விட்டு ஒழிக்கும். நான் தான் இங்கே ஜெயிக்க போறேன். தெளிக்கும் அமாவாசை அன்னைக்கு உடைக்க விடு. ஆமா, இதுல சூடம் காசெல்லாம் வைப்பாங்க, அதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. இப்படி சுத்தணுமாப்பா? ஓ
Left right.
போ, போ.
தலைவரே, Left right.
தள்ளி போ. இப்படியா?
Left right.
இப்படியா? ஓகே.
ரைட்டு.
ரெண்டு மூணு.
எல்லாம் நீ எது செய்தாலும் ரைட்டு.
இதுல அதிமுக பிஜேபி தேர்தலோட போயிரும். நான் இந்த தொகுதியில ஜெயிப்பேன். போடா. எப்பா ஏ உடஞ்சிருச்சு நல்லா.
போடி ஓங்கி அடியா.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டுங்கப்பா. கை போ.
டிஸ்ட்ரிக்ட்.